ஆறு மணி ஆகுது. இப்போ விழுந்துச்சு. இப்போலாம் வெளிச்சம் ரொம்ப சீக்கிரம் வர ஆரம்பிச்சிடுது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். ரெட் ஹில்ஸ் எல்லாம் தாண்டி நான் இப்போ போகிறது சிறுவாபுரி கோயிலுக்கு நாலாவது வாரமும், பெரியபாளையத்தம்மன் அந்த கோயிலுக்கு மூணாவது வாரமும் போகிறேன். பெரியபாளையம் ஒம்பது வாரம் வரணும்னு வேண்டின்னு இருக்கேன். சிறுவாபுரி பத்து வாரம் வரணும்னு வேண்டின்னு இருக்கேன். நம்ம வேண்டுதல் யார்கிட்ட தான் சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் நம்ம வேண்டுதலை கரெக்டாக நிறைவேறிட்டால் நம்மளுக்கு என்ன பண்ணுமோ கடவுள் கரெக்டாக பண்ணுவார். இப்போ எனக்கு அந்த வேண்டுதலை வெளியே சொல்லக்கூடாதுன்னுவாங்க. அது முடிஞ்சோன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? கண்டிப்பாக. ஏற்கனவே ஒரு பத்து வாரம் போயிட்டு வந்தேன் சிறுவாபுரிக்கு. எனக்கு பேர குழந்தை நல்லபடி பிரகாரம் நல்லபடி பிறக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன், கரெக்டாக பிறந்துடுச்சு. இப்போ இன்னொரு வேண்டுதல், இது வேண்டுதல் முடிஞ்சோன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். போகலாமா? வாங்க, டைம் ஆகிடுச்சு. கரெக்டாக மணி ஆறு அஞ்சு ஆகிடுச்சு. கிளம்புறப்போ சூரிய மூச்சுன்னு இருப்பான். பட் நேற்று இருமல் மருந்து கொடுத்தேன் அவனுக்கு, அதை நல்லா தூங்குறான் அவன். இல்லாட்டி எப்போ எழுந்திரிச்சு உட்காந்துருப்பான். எந்திரிச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவான், பாபு எங்கே இருக்க, எத்தனை மணிக்கு வருவேன்ட்டு. என்ன பண்ணுறது, போகலாங்க. ஓகே, மாதவம்லாம் தாண்டி வந்துட்டேன். இப்போ இது எங்கே போகுதுன்னா தடா ரெட் ரெட் ஹில்ஸ் அம்பத்தூர். நம்ம லெஃப்ட்டில் போனால் அம்பத்தூர். நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண பழைய கம்பெனி அங்கே இருக்குது. இப்போ நம்ம ரெட் ஹில்ஸ் போயிட்டு தடா ரூட்டில் போனால் சிறுவாபுரி கோயில் வந்துடும். ஒரே ரோடு போனே எங்கேயும் திரும்ப தேவையில்லை, போகலாம் வாங்க. ஓகே, கரெக்டாக டோல்கேட் வந்துட்டு நம்ம இப்போ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். எப்போ இங்கே வந்தால் வண்டியை ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுப்பேன். அங்கே கிட்டத்தட்ட நான் ஸ்டாப்பாக நிறுத்தா நிறுத்தாமல் வந்துட்டேன், வண்டி சூடாகிடும். இந்த டோல்கேட் தான் மெயின், சென்னைக்குள்ளே வர்றதுக்கு முக்கியமான டோல்கேட் இதுதான். இதுக்கு அடுத்து பாடியநல்லூர். இந்த பக்கம் போச்சுன்னா பெரியபாளையம் ரூட்டு சிறுவாபுரி போனாங்களா. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு, ரெஸ்ட் ரூம்னா இதான் பெரிய ரெஸ்ட் ரூம், பின்னாடி இருக்கு பாருங்க, க்ளீனான ரெஸ்ட் ரூம் தான். போகலாம் வாங்க. கரெக்டாக இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடலாம். காலையிலே வெயில் சுரீர்னு அடிக்க ஆரம்பிச்சிச்சு.
இது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து அறுவடை பண்ணிருந்தாங்க. நான் வரப்போ குட்டி குட்டியாக இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு வாரம் வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாசி பயிறு, நம்ம பாசி பயிறு பச்சை பயிறுன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக தான் போட்டிருக்காங்க பாருங்கள். கண்ணு கட்டி இது வரைக்கும் அதே தான் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? சரி, அந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக கண்ணு கட்டி தரும். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசி வரைக்கும் இதே தான் ஃபுல்லாக போட்டால் ஒன்றா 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 போடுறாங்க. அது எப்படின்னு தெரில. நம்மளுக்கு விவசாயம் பற்றி ஒன்றும் தெரியாது. சரி வாங்க, இன்னொரு அஞ்சே நிமிஷத்தில் போயிடலாம். வந்துட்டோம். இங்கே ஒரு பாட்டி இருப்பாங்க, எப்பவுமே ஒரு ஆசீர்வாதம் பண்ணு. பாட்டிமா நல்லா இருக்கீங்களா?
உட்காருங்க.
ம் வரட்டுங்களா? இங்கே வந்து உங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம் போவேன். சாப்பிட்டீங்களா?
ஆ
சரி, போயிட்டு வந்துட்டுங்களா? போயிட்டு உங்களை சாப்பிட எதுனா வேணுமா?
வேணாம் வேணாம்.
சரிம்மா சரிம்மா, வேணும்னா கேளுங்க. வரவங்க இந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட நூறு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பாங்கனாச்சும் ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூறு கிட்ட, இவருக்கு நூறு வயசு இருக்கும். இந்த பக்கம் இவங்க இங்கே இவங்க மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. போயிட்டு வரோம்மா. வந்து சிறுவாபுரி உள்ளே வந்தோன்னே போர்டு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த போர்டு போட்டிருக்கு இல்லையா? இந்த போர்டு போட்டுறதுக்கு முன்னாடியே இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. மூ நாலஞ்சு தலைமுறையை பார்த்துருப்பாங்க போல இருக்குது. சரி போகலாம். கிட்டே வந்துட்டோம். ஜஸ்ட் அந்த போர்ட்லேருந்து ஒரு ஒரு நிமிஷம் தான், சாரி ஒரு நிமிஷம், ஒரு பத்து பதினஞ்சு செகண்டாக வந்துடலாம். போன வாட்டி நான் வரப்போ கிருத்திகை சரியான கூட்டம் இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை கூட்டம் வலியும், கிருத்திகையும் கூட்டம் இருக்கும். பட் இன்றைக்கி வந்து எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எஸ், கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. நீங்களும் கோபுரத்தை கும்பிட்டுக்குங்க. கோபுர தரிசனம் கூட்டம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ். அம்மா விளக்கு தாங்கம்மா. நான் வந்தோடனே எல்லாம் ரெண்டு விளக்கு தான் வைப்பாங்க. நான் வந்து ரெண்டு மூணு விளக்கு வச்சுட்டாங்க பாருங்கள். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வெற்றிவேல் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் வேல்வேல் முருகா. இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களாம் தொட்டில் கட்டுவாங்க, வேண்டுதல்லாம் இருக்கும் இங்கே.
இங்கே வேண்டுதல் கோசரம் கட்டுவாங்க, கயிறு கட்டுவாங்க. இங்கே இந்த கோயிலில் உள்ளே வந்தோடனே விநாயகர் பக்கத்தில் இருக்கிற இந்த மரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அப்படியே போயிட்டு பேசலாம் வாங்க. பின்னாடி சுற்றின்னு இருப்பாங்க. உள்ளே வந்தோடனே கூட்டம் எதுவுமே கிடையாது. ஒரு இருபது பேர் நின்றுந்தாங்க. டக்குன்னு உள்ளே வந்துட்டேன். முன்னாடி போங்கன்னா காலியாக இருந்துச்சு. உள்ளே போய் நல்லா சாமியை பார்த்தேன். போன வாரம் வந்து வெளியேருந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி நேராக உள்ளே போயிட்டு நல்லா திருப்தியாக சாமி பார்த்துட்டு வந்தேன். இவ்வளோ தொலை வந்ததுக்கு சாமி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சும் பார்க்கணும் இல்லையா அப்படின்னு நின்ட்டேன். ஒன்றுமே சொல்ல, சரி பார்த்துட்டு வாங்கிட்டு சாமி நல்லா பார்த்தேன். இன்றைக்கி இங்கே வந்துருக்குது நாலாவது வாரம். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தாவது வாரம் இருப்போம். எதுனா ஸ்வீட்டோ பொங்கலோ புளியா புளி சாதமோ இங்கே இருக்கிற தொனியில் கொடுத்துட்டு நம்ம வேண்டுதலை முடிச்சுக்கலாம். இந்த கோயில்னா எந்த கோயில்லையும் நீங்கள் மூணு வாரம் ஒம்பது வாரம் கண்டினியூஸாக ஒரு வேண்டுதலாக போயிட்டு நம்ம பிரசாதம் கொடுத்தேன்னு வச்சிங்களேன், அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ட்ரை பண்ணி பாருங்களேன். எனக்கு நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி. எனக்கு கஷ்டம் இருக்கும்போதும் சரி, ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கும்போதும் சரி, இந்த மாதிரி கோயிலில் வந்து கண்டினியூவாக மூணு வாரம் ஒம்பது வாரம் வந்துட்டு ஒரு பிரசாதம் கொடுத்தேன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும், நடந்திருக்கு. ஓகே, thank you. போகலாம் வாங்க. ஃப்ரீயாக இருந்துச்சு கோயில். இந்த இடம்லாம் இங்கே லைன் இருக்குது பாருங்கள், இன்ச்சு பை இன்ச்சு நவரும். இந்த செவ்வாய்க்கிழமை பெரிய அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சஷ்டி கிருத்திகை ஒன்றா சூரசம்மாரம் ஒன்றா வரப்பெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருக்கும் இங்கே. மாதிரி வீக் டேஸ் வந்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அமைதியாக சாமி கும்பிட்டு சூப்பராக போகலாம். இதே ஒரு நாள் நான் செவ்வாய்க்கிழமை வந்து காமிக்கிறேன். நிற்கிறது கூட இடம் இருக்காது, உட்காரது கூட இடம் இருக்காது. இங்கெல்லாம் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் கோயில். செவ்வாய்க்கிழமை பார்த்தாலும் முருகர் தான், வெள்ளிக்கிழமை பார்த்தாலும் முருகர் தான். ஆனால் செவ்வாய்க்கிழமை விசேஷம் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இங்கே. அதுக்கோசரம் தான் செவ்வாய்க்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்குங்க. சரி, இப்போ இதை முடிச்சு நேராக பெரியபாளையம் போகணும். கொடிமரம் லைன் பாருங்கள், மொத்தமாக அவ்வளோ பேர் தான் இருக்காங்க. மொத்தம் ஒரு இருபது பேர் தான் இருப்பாங்க மொத்தமாக. அவ்வளோதான், காலியாக இருக்குது. ஓகே, கிளம்பலாம். ஓகே, ஒரு விளக்கு பத்து ரூபா, மூணு விளக்கு ரெண்டு எல்லாம் ரெண்டு விளக்கு தான் ஏற்றுவாங்கல்ல? ரெண்டு விளக்கு தான் எல்லாம் ஏற்றுறாங்க.
ஆ, நீ தான் மூணு கேக்குற.
மூணு தான் ஏற்றணும், மூணு தான் ஏற்றணும். நிறைய பேருக்கு தெரியல, மூணு ஏற்றினவங்க நிம்மதியாக இருக்க முடியும் லைஃப்பில். சரி, ஓகே. நிறைய பேருக்கு தெரியல, மூணு தான் ஏற்றணும். நிறைய பேர் ரெண்டு ஏற்றக்கூடாது. போயிட்டு வரோமா? ஓகே, இங்கேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக பெரியபாளையம். இன்னும் ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தான் வரும். நேராக பெரியபாளையம் போயிட்டு அங்கே முடிச்சுட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். நான் ஷூ ஒன்று வாங்கணும், அதுக்காக அலைஞ்சின்னு இருக்கேன். பாடியில் வந்து சர்ணா ஸ்டோர் இருக்குன்னாங்க. அங்கே இருக்கிறதா என் மருமக சொன்னான் சொன்னாங்க. அங்கே போய் பார்க்கணும். ஓகே, சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் தான் பெரியபாளையம். பெரியபாளையம் இப்போ நான் போகிறது மூணாவது வாரம். அது வந்து ஒம்பது வாரம் வரதான் வேண்டின்னு இருக்கேன். இந்த இடம் பாருங்கள், கிராமத்தில் இருக்க மாதிரி இருக்குது. பின்னாடி பச்சை பசேல்னு வயல்வெளிகள். ஒரு இந்த பைக்கு கீக்கு பஸ்ஸு கிஸ்ஸு இங்கே வர மாதிரி தெரியல. ரோடே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
வயசான காலத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்குன்னு ஆசை எனக்கு. இப்போ வயசு ஐம்பத்தி நாலு ஆயிடுச்சு. அறுபது வயசுக்கு இந்த மாதிரி இடத்துல பார்த்துட்டு அமைதி இருந்த வேண்டியது தான். இப்போ சேல் இருக்குது பாருங்கள், நடுவில் வந்து அந்த தண்ணி ஏதோ வந்துட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. கண்ணு கெட்டது வரைக்கும் பச்சை பசேல்னு தான் இருக்குது. பெரியபாளையம் கோயிலுடைய பிரிட்ஜு கோயில் வந்துட்டோம். கூட்டமாக இருக்கா காலியாக இருக்கா தெரில, போனாலும் தெரியும். ஆடி மாதம் ஆச்சுன்னா இங்கே வேறு லெவலில் இருக்கும் கூட்டம். சரி, கோயில்கிட்ட போய் பார்க்கலாம். பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முப்பது ரூபா டிக்கெட் வாங்கி போனால் ஈஸியாக பார்த்துடலாம். கூட்டம் ரொம்ப ஒரு நாள் வரணும். நம்ம காமிக்கணும் எவ்வளோ கூட்டம் இந்த ஆடி மாதம்லாம் பெரிய பாளையத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு நிற்க வச்சுட்ருக்காங்க கூட்டத்தை. சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த டைம் கரெக்டாக நான் வர டைமு பார்க்கலாம். எட்டே கால் இந்த டைமில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கோசம் ஆள் நிற்க வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகிடும், தர்மசூல கூட்டம் ஜாஸ்தி ஜாஸ்தி ஆகிடும். டிக்கெட் வாங்கி பேர் சில பேர் போயிடுவாங்க. அது ரொம்பலாம் கிடையாது, முப்பது ரூபா டிக்கெட்டு போயிடலாம். ரொம்பலாம் கூட்டம் இல்லை, இவ்வளோ தான் மொத்தமே. சர்வ தரிசனம், சீக்கிரம் தீப தரிசனம் வந்து டிக்கெட் வந்து முப்பது ரூபா. நான் இதில் போய்டுவேன் ஈஸியாக. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, ஜனம் சேர்ந்துன்னு இருக்குது. கோயில் ஃப்ரீயாக இருந்துச்சு. முப்பது ரூபா டிக்கெட் இருந்தாலும் நேராக நேராக உள்ளே போயிட்டா ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் தான் சாமி கிட்டே இருந்தேன்னு வச்சுங்களேன், யாருமே இல்லை. நிம்மதியாக அமைதியாக நல்லா பார்த்துட்டு வந்தேன். நல்ல ஒரு தரிசனம். கிட்டத்தட்ட மூணாவது வெள்ளிக்கிழமை, மூணு வெள்ளியும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்பாடி சாமி பார்த்தாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியது தான். தம்பி ஃபோன் பண்ணான், வந்துடுறேன்டா தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நான் போகிறதுக்கு. ஏன்னா ஒரு மணி இப்போ இந்த இங்கே வீட்டுக்கு போகிறது ஒரு மணி நேரம். ஏன் ரெண்டு மணி நேரம்னா இங்கேருந்து பாடி சம்ம ஸ்டோன் இருக்குது, அங்கே போய்ட்டு ஷூ எல்லாம் இருக்கா நம்மளுக்கு பார்க்கணும். எப்படின்னா ஒரு ஷூ நாளைக்கு ப்ரோக்ராம் இருக்குது எனக்கு. எப்படின்னா ஷூ ட்ரை பண்ணி வாங்கிட்டேன்னு வச்சிங்களேன், ஒன்று எல்லோ கலர் இல்லாட்டி ரெட் கலர் போய் பார்க்கலாங்க. இந்த வீடியோ தொட முடியுது. அடுத்த வீடியோ நம்ம சம்ம சொல்ல ஸ்டார்ட் ஆகும். கிளம்பியாச்சு. Okay, thank you.